கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் தருகிற சொல்ல முடியாத ஈவுகள் நம்முடைய வாழ்க்கையில நம்மை சூழ்ந்து கொண்டு நம்மை கனப்படுத்துவதாக கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 10வது வசனம். அவர்கள் எங்களுக்கு அநேக மரியாதை செய்து நாங்கள் கப்பல் ஏறி போகிற போது எங்களுக்கு தேவையானவைகளையும் ஏற்றினார்கள். அன்புக்குரியவர்களே, இங்கே பவுல் தன்னுடைய பிரயாணத்துல மெலிதா என்கிற தீவில தஞ்சமடைந்த பொழுது சில காரியங்களை சந்திக்கிறான். அவனை விரியன் பாம்பு கடிக்கிறது. அவன் மரிக்கவில்லை. அந்த மக்கள் பயந்தார்கள். பின்பு அவன் அந்த தீவின் தலைவனுக்கு சுகமளித்த பொழுது மகிழ்ச்சியோடு கூட ஏற்றுக்கொண்டு உபசரித்து கனப்படுத்தினார்கள். அப்படி கனப்படுத்தும் பொழுதுதான் இந்த வார்த்தை வருகிறது, எங்களுக்கு அநேக மரியாதை செய்து கௌரவப்படுத்தி. இப்ப எல்லாம் நம்ம ஏதாச்சும் சிறப்பான மக்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு ஷால்வை போட்டு அவர்களை கனப்படுத்துகிறோம். அவரை குறித்து நல்ல வார்த்தைகள் பேசி அவர்களை உற்சாகப்படுத்துகிறோம். இவையெல்லாம் அந்த கனத்தையும் அவர்களை உயர்வாக மதிப்பிட்ட தன்மைகளையும் அங்கே வெளிக்கொண்டுகிறவர்களாய் காணப்படுகின்றன. சீன தேசத்துல பெண்களுக்கு என்று சொல்லி ஒரு சிறப்பான மரியாதை உண்டு. அதாவது சீனாவில் இருக்கிற பிற மதங்களிலே இந்த மரியாதை என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அந்த ஆண்டின் துவக்க நாளிலே அரசன் முதல் சாதாரண மனிதன் மட்டுமாக அவருடைய தாயை சந்தித்து அவர்கள் தகுதிக்கேற்ப ஏதாவது ஒரு பரிசு பொருளை கொடுத்து அவர்களை வாழ்த்துவார்கள். இந்த ஆண்டில என் வாழ்க்கையில இம்மட்டுமாக உங்களுடைய தயவு எனக்கு இருந்ததற்காக நான் நன்றி சொல்லுகிறேன். இந்த புதிய ஆண்டிலும் கூட என் தாயினுடைய தயவு எனக்கு தேவை என்று சொல்லி அரசன் முதல் கீழ்மட்டத்தில் இருக்கிறவன் மட்டுமாக இந்த மன்றாட்டை முன்வைப்பது என்பது சீன தேசத்தில வழக்கமாய் இருக்கிறது. அங்குள்ள தாய் பெண்கள் கூறும் பொழுது, தாயாக இருக்கிறவள் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார்? என் பிள்ளை வளர்ந்து என்னை அவமரியாதையாய் நடத்துவதை காட்டிலும் 100 முறை நான் மரிப்பது நல்லது என்று சொல்லுகிறார். 100 முறை நான் மரிப்பது நல்லது. பிள்ளைகளால் அவமானப்படுத்தப்படுவதை அங்கிருக்கிற பெண்மணிகள் விரும்புவதில்லை.
மற்றொரு பெண்மணி தாய் சொல்லுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், என்னை இந்த உலகம் கனப்படுத்துவதை காட்டிலும் என் பிள்ளைகள் எனக்கு கொடுக்கிற அங்கீகாரமே மேலானது. இந்த உலகத்தின் அங்கீகாரம் ஒன்றுமில்லை, ஆனால் என் பிள்ளைகள் என்னை அங்கீகரிக்கும் பொழுது நான் அதுல நிறைவுகளை காண்கிறேன், பூரணத்தை காண்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, பெற்றோரை மதிக்காதபடிக்கு அல்லது தாயை மதிக்காதபடிக்கு உலகத்தின் மேன்மைகளை தேடுகிறவன் தன் வாழ்விலே எல்லாவற்றையும் இழந்து விடுவான் என்று சொல்லுகிறார்கள். இழப்பை சந்திக்காதபடிக்கு நான் தேட வேண்டியதை தேடும் பொழுது அங்கே நிறைவின் காரியங்கள் உண்டு. குறைந்த வருடமே வாழப்போகிற பெற்றோரை, சொல்லால் செயலால் கனப்படுத்த முற்படும் பொழுது அந்த நாட்களை அவர்களுக்கு நீட்டித்து கொடுக்கும். அவர்கள் சமாதானத்தோடு மரணத்தை சந்திப்பார்கள் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. இதைத்தான் அநேக தலைவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளாய் காணப்படுகின்றன. என்னுடைய வாழ்வு வழி அத்துணையும் என் தாய்க்கு அர்ப்பணம் என்று சொல்லி ஆபிரகாம் லிங்கன் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய சிந்தனைகளில் நம்முடைய பெற்றோரை எப்படி பார்க்கிறோம்? அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தை எனக்குள்ளே ஊடுருவுகிறபடியினாலே, உருவ குத்துகிறபடியினாலே, இன்றைக்கு பல குடும்பங்களை பல மக்களை சந்திக்கிறபடியினாலே இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். என் தேவன் தந்த காலங்களில கனப்படுத்துகிற ஒரு வார்த்தை, கனவீனமான வார்த்தை இல்லாதபடிக்கு 100 முறை சாகடிக்க வேண்டாம், வாழ வையுங்கள். எங்கே ஹோம் ஃபார் ஏஜ் இருக்கிறது என்று தேடுவதை தவிர்த்து என் தாய்க்கு என்னால் இயன்றதை நான் செய்கிறேன் என்று சொல்லி செய்யும் பொழுது அங்கே அவர்கள் மனரம்யமான வாழ்க்கையை சந்திப்பார்கள். கனப்படுத்துதல் என்பது பரஸ்பர உறவிலே இருக்கிறது. பரஸ்பர உறவை காண்பிப்போம், ஆசிகளை சுவீகரிப்போம். கடவுள் நம்மை நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கனப்படுத்துதல் என்பது வார்த்தையினால் வாழ்க்கையினால் காணப்படுகிறது. புண்படாத ஒரு செயலை நாம் செய்யும் பொழுது பெற்றோரை கனப்படுத்துகிற மக்களாய் காணப்படுகிறோம். அந்த ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தாரும். சீன தேசத்துல காணப்பட்ட என் தாயினை நடத்தினார் என்று நினைவு கூறுகிற அந்த நிலைகளில் இன்றைக்கும் நாங்களும் நினைவு கூற நிற்கிறே பாராட்டும். ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வாதம். இயேசுவின் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.